GT Holidays. Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays.
விவரம் என்ன?
Hosur அருகே கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் 2599 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு ஆற்றங்கரையோர மக்களுக்கு தொடர் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அதாவது ஒசூர் கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வந்து கொண்டிருப்பதால் அணை முழு கொள்ளளவை எட்டுள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 2647 கன அடியாக உள்ள நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி தென்பெண்ணை ஆற்றில் வினாடிக்கு 2599 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணை மற்றும் தென்பெண்ணை ஆற்றங்கரையோக உள்ள அதாவது கிராம மக்களான கெலவரப்பள்ளி, முத்தாலி, மோரணப்பள்ளி, பேரண்டப்பள்ளி, தொரப்பள்ளி, உலகம் உள்ளிட்ட கிராம மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது ஆடு மாடு மேய்க்க ஆற்றில் இறங்க வேண்டாம், அதாவது குளிக்கவோ ஆற்றில் இறங்க வேண்டாம் எனவும் தொடர்ந்து அதாவது வருவாய்த்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர் தரப்பில் ஒலிபெருக்கி மூலயமாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முரளி. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு.